तुमच्या सगळ्यांचा बाप आला.
எல்லாம் வல்ல இறைவனை மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் வந்து பல கோயில்களில் பார்த்துருக்கோம், வெடி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஒரு பட்டாசு வச்சு ஒரு வெடி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அதாவது மனம் அமைதியாக இருக்கத்தானே நம்ம கோயிலுக்கு போகிறோம். ஆனால் அந்த கோயிலில் போய் பயங்கரமான ஒரு காதை வெடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வெடியை வச்சு நம்ம வழிபாடு பண்ணணுமா? அப்படி வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய மன அமைதி குறைஞ்சிருமே. அதற்கு எதுக்கு நம்ம கோயிலுக்கு போனோம்? கோயிலுக்கு போகிறதே வந்து நீங்கள் மன அமைதிக்கு தான் சொல்கிறீங்க. அப்படி மன அமைதிக்கு நாம் கோயிலுக்கு போகிறோம். ஆனால் அந்த இடத்துல போய் வெடி போட்டு அது பெரிய வெடியை வந்து ஒரு ட்ரம்ஸை வச்சு அடித்து ஒரு கொட்டடிச்சு கையில் இருக்க பணத்தெல்லாம் இப்படி ஏன் வேஸ்ட்டு பண்ணுறாங்க, ஏன் செய்கிறாங்க, ஏன் இறைவன் தூங்கிட்டு இருக்காரா, அவரை போய் வந்து இப்படி வெடி போட்டு எழுப்பி அவரை நாம் வழிபாடு பண்ணுறாங்களா அப்படின்னு. உண்மை. ஏன்னா அந்த காலத்தில் துயிலில் இருக்கும் இறைவனை நாம் நாம் வந்திருக்கோம் அப்படிங்கன்னா இறைவன் என்பவர் இறைவன் என்பவர் ஆழ்ந்த தியானத்திலையும் ஆழ்ந்த வந்து யோகத்திலையும் அவர் ஆழ்ந்த துயிலையும் இருப்பார். அப்படி இருக்கிறவர் வந்து நாம் வந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிபாட்டு முறை, ஒரு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம வந்திருக்கோம்னு அவங்களுக்கு சொல்லாமல் சொல்கிறது. துயிலில் இருக்கும் இறைவனை நாம் வந்திருப்பதாக அறிவிக்க செய்து விழிக்க வைப்பதற்கான முறையான ஆராதனை தான் வெடி வழிபாடு அப்படிங்கிறத பழங்காலத்து மக்கள் கருதுனாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெடி வழிபாடு பண்ணக்கூடிய நிறைய கோயில்களை பார்த்தீங்க அப்படின்னா அது மலை பிரதேசங்களாக இருக்கும். அப்படி மலை பிரதேசங்களில் இருக்கக்கூடிய விலங்குகள் அந்த இடத்த வந்து அடையக்கூடாது. கோயில் இருக்கும், அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம சபரிமலை ஐயப்பன் கோயில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாதை போகக்கூடிய நேரங்களில் யாருமே வந்து அந்த மிருகங்களை பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை தவிர மிச்ச காலங்களில் ஏன் அந்த இடத்துல பண்ண மாட்டாங்க அப்படின்னா, சபரிமலையில் வெடி வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒன்று. அப்படி சபரிமலையில் பிரசித்தி பெற்ற ஒன்று என்னென்னா, அவங்க மக்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்க, மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது, ஒரு யானை வந்து வந்து மக்களை வந்து பாதிச்சிடக்கூடாது, ஒரு மிருகம் வந்து மக்களை தாக்கிடக்கூடாதுன்ற காரணத்துக்காகவும் வெடி வழிபாடுங்கிறது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டில் வந்து பல கோடி பல கோயில்களை வந்து வெடி வழிபாடுங்கிறது ஒரு முக்கியமான ஆராதனையாக இருந்துச்சு. சில கோயில்கள் எதுனா சில்லறை காசை வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க, சில்லறை கா நாணயங்களை வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. இதற்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பிக் பேங் தியரி அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் நம்மளுடைய மரபுல இருந்திருக்குது. என்ன அப்படின்னா, பிரஜம அந்த பிரபஞ்சத்தில் பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான வெடி வெடி சத்தம் நிகழ்ந்து அதனுடைய வடிவிலே வந்து நம்ம வந்து நம்மளுடைய ப சின்ன ஊர்லேயே படிச்சிருப்போம், ஒரு வெடி பிளம்பு உண்டாச்சு. அந்த பிளம்பிலிருந்து தான் கிரகங்கள், விண்வெளிகள், கிரகங்கள் இந்த மாதிரியான இதெல்லாம் தோணுச்சு. கிரகங்கள், கோளங்கள், இந்த விண்வெளி இதெல்லாமே ஒரு வெடிப்பின் மூலமாக சேர்ந்தது. அதை அடையாளப்படுத்தும் விதமாகவும் அதை நமக்கு அடையாளப்படுத்தி வரக்கூடிய, ஏன்னா வந்த வழி தெரிஞ்சதான் நம்ம வணங்குவோம். ஒரு தாய்க்கான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தாய் தெரிஞ்சு நாம் வந்திருக்கோம் அப்படின்னா அந்த தாய் அந்த தாயை வந்து நிர்ண அந்த தாயை வந்து நம்ம போற்றி வணங்குறதும் அந்த தாய் மூலமாக தான் நம்ம வந்தோங்கிறத நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நம்ம விஷயத்துக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்துக்காகத்தான் அந்த வெடி வழிபாட்டு முறைங்கிறதே வர ஆரம்பிச்சு. வெடி என்பது ஒரு ஓசை, சுற்றுப்புற சூழலில் உள்ளக்கூடிய விஷ அணுக்களையும் தீய சக்திகளையுமே அதை இதாகிறோம். ஏன்னா நீங்கள் நல்லா இப்போ ஒரு விஷயத்தை கவனித்து பாருங்கள், எல்லாரும் சந்திரமுகி படம் பார்த்துருந்தா புரியும். சந்திரமுகி படம் பார்த்துருக்கையில பிரபு அப்படிங்கிறவர் வந்து உட்காந்துருப்பாரு, மேலேருந்து ஒன்று கீழே விழுகும். அந்நேரம் வந்து ரஜினி சார் வந்து பிரபுவை வேகமாக பிடிச்சி இழுத்துருவார். அந்த சத்தம் வந்து கீழே விழுந்து உடஞ்சிரும். அது பிரபு வந்து அந்த விபத்துலேருந்து காப்பாற்றப்படுவார். அப்போ பார்த்தீங்கன்னா எந்த வித சலனமும் இல்லாமல் ஜோதிகா அவங்க இறங்கி வருவாங்க. இறங்கி வரையில் பிரபு அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கெட்ட எண்ணத்தோட அவரை கொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையே அவரை பக்கத்தில் போய் பண்ணையில் அப்போ ரஜினி சார் ஒன்று பண்ணுவார். சவுண்டு வந்து ஏய் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுத்தமான சவுண்டை பயங்கரமாக கொடுப்பார். கொடுத்த உடனே ஜோதிகா அவர்கள் தன்னுடைய இயல்பு நிலைக்கு வருவாங்க. இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு கெட்ட சக்தியோடு உள்ளவங்களையும் நீங்கள் பேய் மிரட்டுகள் எல்லாம் ஏன் வந்து சத்தம் போட்டு மிரட்டுறாங்க, சத்தம் போட்டு ஆக்ரோஷமாக பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பேய் அவங்க வந்து என்னென்னா தன்னுடைய ஆழ் மனசில் அதீதமாக ஒரு ஒரு ஆத்மா வந்து ஒருத்தர் உடம்புக்குள்ளே பூந்துருச்சு அப்படின்னாங்க, முதல்ல அவங்க மனசை தான் பண்ணும். ஏன்னா ஒருத்தருடைய மனசை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க எப்படி வேணாலும் நீங்கள் ஆட்டி வைக்கலாம். அப்போ அவங்களுடைய மனம் அவங்க எதை நம்புகிறதோ அந்த மூலிமா அந்த மனம் வந்து அந்த வேற கெட்ட சக்தியாலேயோ கெட்ட ஆத்மாக்காலேயோ பிடிச்சி அமுக்கிக்கிட்டே இருக்கும். அப்படி அமுக்கையில் நீங்கள் ஒரு சத்தத்தை வெளியிட்டீங்கன்னா, ஒரு சட்டத்தை ஓ அப்படிங்கிற மாதிரி கத்தி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அவங்க இயல்பு நிலைக்கு வந்துடுவாங்க. அந்த கெட்ட சக்திகளும் அவங்க கெட்ட எண்ணங்களும் அந்த இடத்துல இருந்து விலகி போயிடும். இதுக்காகத்தான் நான் அந்த உதாரணத்தை சொன்னேன். ஏன்னா எந்த ஒரு உதாரணத்தை எந்த ஒரு நிகழ்வையும் இந்த உலகத்தில் உங்களை அறியாமல் உங்களுக்கு தெரியாமல் பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான செயல்களும் இந்த பூமியில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்படி நடக்கிற ஒவ்வொன்றையும் யார் பார்க்குறாங்களோ, எந்த நிகழ்வு யார் கண்டுக்கிறாங்களோ, நேற்று டிவியில் ஒரு செய்தி பார்த்தோம், இன்னைக்கு டிவியில் ஒரு செய்தி பார்க்குறோம், நேற்று ஏன் அந்த செய்தி வந்துச்சு, இன்னைக்கு ஏன் அந்த செய்தி வந்துச்சு, இதையெல்லாம் கரெக்டாக கணிக்க தெரிஞ்சவன் தான் ஜோசியன். நேற்று ஒருத்தவங்களுக்கு நம்ம ஃபோன் பண்ணோம், இன்னைக்கு நம்ம அவங்களுக்கு கூப்பிடலை, என்ன காரணம்? நேற்று உங்களை பேச வைத்த கிரகம் எது, என்று அவர்களிடமிருந்து உங்களை விலக வைத்த கிரகம் எது, இதை சரியாக கணிக்கணும். நேற்றைய ஆருடம் எப்படி, இன்றைய ஆருடம் எப்படி, நேற்றைய ஆரம்பத்திற்கும் இன்றைய ஆரம்பத்திற்கும் இன்றைய நிகழ்வுக்கும் நேற்றைய நிகழ்வுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் உங்கள் வாழ்வில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, இப்படி அத்தனையுமே நீங்கள் சரிவர தெரிந்து கொண்டீர்கள் என்றால், அத்தனையுமே சரிவர நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல விதமான செயல்களை நடக்கும்.
புரியுதுங்களா? அதாவது உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய வாழ்வில் நடக்கின்ற அத்தனை சம்பவங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதே. தொடர்பில்லாமல் எதுவுமே நடக்காது. தொடர்பியல் என்பது நீங்கள் என்ன காரியத்தை செய்கிறீர்களோ அந்த காரியமே உங்களுக்கு சுற்றி வந்து நிற்கும். அது வேறொரு ரூபமாக, வேறொரு வழியாக, வேறொரு ஆட்களாக, வேறொரு நபர்களாக. நீங்கள் ஒருவர் மீது பழி சொல்கிறீர்கள் என்றால் உங்களிடமா அந்த பழி சேர்ந்து வரும். நீங்கள் ஒருவருக்கு துரோகம் செய்தீர்கள் என்றால் அந்த துரோகம் உங்களுக்கே. நீங்கள் எதை உதாசீனப்படுத்தி உங்களிடமிருந்து தூக்கி எறிகிறீர்களோ அதற்காகவே பின்னாளில் அலைய வைக்கும். இதுதான் இறைவனுடைய நியதி, இந்த பிரபஞ்சத்தினுடைய நியதி. அப்படி வெளி வழிபாடு அப்படிங்கிறதும் நம்மளுடைய எண்ணங்களுக்கும் நம்மளுடைய மனங்களுக்கும் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேய் பிடிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், செய்கிறவங்களா இருக்கட்டும், ஆக்ரோஷமாக அவங்கள அவங்க அடிக்கிறது வந்து எதுக்கு? இப்போ நிறைய பார்த்தீங்க அப்படின்னா சாட்டை வச்சுருப்பாங்க. முனீஸ்வரன் கோயில், முனியப்பன் கோயிலெல்லாம் சாட்டை வச்சுருப்பாங்க. ஒரு உக்கிரமான ஒரு பெண் வந்து தெய்வ இது போட்டு பட்டுறாங்க அப்படின்னா முதல்ல வந்து அவங்கள திருநூறு போட்டை பண்ணுவாங்க. அவங்க திருநூறில் கேட்கல அப்படின்னா அடுத்து சாட்டை எடுப்பாங்க. சாட்டை எடுத்து அவங்கள இயல்பு நிலைக்கு கொண்டு வருவாங்க. இதற்கு காரணம் என்ன? அவங்க இயல்பு நிலைன்னா அவங்க ஒன்று உடல் ரீதியான வலி அல்லது அவங்களுடைய எண்ண ரீதியான வலி. இந்த ரெண்டையும் கொடுத்தா தான் அவங்க அந்த நினைவுகளிலிருந்து வெளிவர முடியும். அதற்கு அந்த மாதிரி முறைகளில் பயன்படுத்தப்பட்டது தான் இந்த வெளி வழிபாடு. இதற்கு நிறையா ஆதாரமான காரணங்கள் நிறையா இருக்குது, கா காரியங்கள் இருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு கொடுத்த சாஸ்திரங்களில் நமக்கு கொடுத்த சாஸ்திரங்களில் எது ஒன்றுமே தப்பானது கிடையவே கிடையாது. ஒவ்வொன்றும் நுணுக்கமாக பலவிதமான ஆய்வுகளுக்கு அவர்கள் உட்பட்டு அவங்களுடைய வாழ்வியல் தன்மையோடு தான் அவங்களுடைய வாழ்வியல் தன்மையோடு தான். ஏன்னா நான் வரக்கூடிய காலங்களில் என்ன அப்படின்னா நிறைய பேர் கூ கூப்பிட்டு கேட்குறது என்னென்னா, கோயிலில் கொடுக்கக்கூடிய சாப்பாடு நம்ம சாப்பிடலாம். நிறைய வந்து என்ன கேட்குறாங்கன்னா, அதாவது அனுஷ்டானங்களை பற்றி தான் கேட்குறாங்க. நான் இதை செய்யலாமா, இந்த நம்பிக்கை இதை செய்யலாங்க, ஆச்சாரங்கள் இது கரெக்டாக, ஒரு நந்திகேசவனை எப்படி நம்ம பூஜிக்கணும், ஒரு கோயில் முற்ற முட்டத்தில் சென்று நம்ம வழிபட்டால் எனக்கு ஜீவசக்தி கிடைக்குமா, ஏன்னா ஒரு கோயிலில் முட்டத்தில் போய் நான் வழிபாடு பண்ணால் எனக்கு ஜீவசக்தி கிடை கிடைக்குமா, தியானத்தை பண்ணுறதுனால எனக்கு எந்த நன்மை கிடைக்கும், இப்படியான விஷயங்கள் தான். குத்து விளக்கில் ஏற்றையில எத்தனை திரி போடணும், ஒரு பொரிச்ச வீட்டில் வந்து ஒரு பொரிச்ச எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெயில் நம்ம விளக்கேற்றலாமா, இப்படி பலவிதமான ஆச்சாரங்கள், அந்த ஆச்சார அனுஷ்டானங்களை குறித்து தான் கேள்வி கேட்குறாங்க. இதற்காகவே நான் ஒரு தனி வகுப்பு அல்லது தனி ஒரு செஷன்ஸ் நடத்தலாம் அப்படின்னு, ஒரு ஆன்லைன் செஷன்ஸ் ஒன்று நடத்தலாம் அப்படின்னு விரைவில் வரக்கூடிய காலங்களில் அந்த பிரபஞ்சம் அனுமதி கொடுத்தால், நான் வணங்கும் என்னுடைய தாய் வராகி வழி கொடுத்தால் அதற்கான சம்பவங்கள் நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் வேறொரு